எதற்காக மோடி வர வேண்டும் என்பதை மட்டும் உங்கள் முன்னால் நான் பேசுவதற்கு இங்கே வந்திருக்கின்றேன். மோடி அவர்கள் எதற்காக வர வேண்டும் என்றால், தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு மோடி அவர்கள் டெல்லியிலே 2024 அமர வேண்டும். இதுதான் என்னுடைய முதல் வேண்டுகோள். தமிழகத்திலே ஒரு கொள்ளைக்கார கூட்டணி ஆட்சியில் இருக்கிறது. 37 மாத காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி, 35 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஆட்சி, 11 அமைச்சர்கள் திமுகவில் ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் செந்தில் பாலாஜி புழல் சிறையில் இருக்கிறார். பொன்முடி அவர்கள் இன்னும் 20 நாளைக்கு புழல் சிறைக்கு போக போறார். அடுத்து 11 அமைச்சர்கள் காத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான தீர்ப்பு எப்ப வரும்? நம்ம ஊர்ல பழமொழி சொல்லுவோம், நண்டு கொளுத்தா வலையில தங்காது என்று சொல்லுவோம். கொளுத்த நண்டு வெளியே வந்ததாகும். மக்களுடைய பணத்தை தின்று தின்று ஊழல் பெருச்சாளிகளாக மாறி இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள் நண்டு கொளுத்து வலையிலிருந்து வருவதை போல ஒருவராக இப்போது நீதிமன்றத்தின் மூலமாக ஜெயிலுக்கு போக ஆரம்பித்திருக்கிறார்கள். சகோதர சகோதரி, முதல் காரணம் மோடி அவர்கள் எதற்காக வர வேண்டும் என்றால், தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு மோடி அவர்களால் மட்டும்தாங்க முடியும். மோடி என்கின்ற மனிதனுக்காக மட்டும்தான் தமிழகத்தில் திமுக காரன் பயப்படுறான். யாருக்கும் பயப்படலைங்க. 37 மாதமாக கொள்ளையடிப்பதை மட்டுமே முழு நேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் வைத்திருக்கிறார். இரண்டாவது காரணம் உங்களுக்கு தெரியும். நம்மை சுற்றி எங்கே பார்த்தாலும் கூட மத்திய அரசுடைய வளர்ச்சியை பார்க்கின்றோம். மத்திய அரசு மூலமாக நம்முடைய ஊருக்கு, நம்ம பக்கத்து வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய வளர்ச்சியை பார்க்கணும். இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் மட்டுமே கடந்த 9 ஆண்டுகள்ல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்த பிறகு வீடு இல்லாதவர்களுக்கு மோடி வீடு மூலமாக 63,828 பேருக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திட்டத்துல ஒரு வீட்டுக்கு 2,50,000 ரூபாய் மானியத்துல வீடு கிடைக்கிறது. இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஒரு வீட்டிலும் கூட 2024 டிசம்பர் 31 முடியும் பொழுது ஒரு ஒரு வீட்டிலும் குடிக்கின்ற குடிநீர் என்பது பைப்பிலே வர வேண்டும் என்பதற்காக ஜல் ஜீவன் திட்டம், சுத்தமான குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், ஒரு வீட்டுக்கு மத்திய அரசு செலவு செய்யக்கூடிய தொகை 8,500 ரூபாய். 8,500 ரூபாய் 100% மத்திய அரசுடைய பணத்துல ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட குடிக்கின்ற குடிநீர் என்பது பைப்பிலே வர வேண்டும் என்று மோடி நினைக்கிறார். திமுக சாதனை என்னன்னா, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டத்துல குழாயிலே குடிநீர் வரக்கூடிய திட்டத்துல திமுக கார 6,000 ரூபாய் கமிஷன் அடிக்கிறார். இதான் திமுக காரனுடைய சாதனை. இங்க நிறைய பேருடைய வீட்டுக்கு குழாயிலே குடிநீர் வந்திருக்கும். திமுக என்ன சொல்றான்? 3,000 ரூபாய் டெபாசிட் கொடுங்க, இந்த பைப் போடுறதுக்கு 1000 ரூபாய் கொடுங்க, ஓஸ் போடுறதுக்கு 1000 ரூபாய் கொடுங்க, வீட்டு வாசல்லே பைப் வரணும்னு 500 ரூபாய் கொடுங்க. சகோதர சகோதரி, உங்களுக்கு தெரியும், 100% மத்திய அரசுடைய திட்டம், 100க்கு 100 இதற்கான பணத்தை மோடி ஐயா கொடுக்கிறார். ஒரு வீட்டுக்கு நாம் குடிக்கக்கூடிய இந்த குடிநீர் குழாய் மூலமாக வரக்கூடிய ஒரு பைப் கனெக்ஷனுக்கு 8,500 ரூபாய் மோடி ஐயா செலவு பண்றாங்க. இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 4,49,970 வீடுகளுக்கு குடிநீர் வந்திருக்குது பைப் மூலமாக. பாரத பிரதமர் அவர்கள் வந்த பிறகு 9 ஆண்டுகள்ல இந்தியாவில் மட்டும் 11 கோடி கழிப்பறைகள் கட்டிக் கொடுத்திருக்கின்றார்கள். 11 கோடி கழிப்பறைகள். சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 3,01,252 வீடுகளுக்கு கழிப்பறைகளை நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் மத்திய அரசுடைய திட்டம் மூலமா கொண்டு வந்திருக்காங்க. ஐயா 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு வாங்குறோம்.
ஒரு ஆத்திர அவசரம்னா மோடி ஐயாவுடைய அட்டையை காமிச்சா போதும். 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு மருத்துவத்திற்கு தேவையான செலவு அட்டையிலிருந்து எடுத்துக்குவாங்க. இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் மட்டுமே 1,20,539 பேர் 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு திட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, 1,20,539 பேர். இன்னைக்கு விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு ஒரு வருஷத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் PM Kisan Samman நிதி திட்டத்துல விவசாயிகளுக்கான நிதி திட்டத்துல 6,000 ரூபாய் வங்கி கணக்கில் கொடுக்கிறார். சேலம் மாவட்டத்தில் மட்டுமே பெற்றிருக்கக்கூடிய விவசாயிகள் 1,90,151 விவசாயிகள், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, 1,90,151 விவசாயிகள் 6,000 ரூபாய் வங்கி கணக்கு தந்திருக்கு. இதுவரை இந்த திட்டத்துல பயன்பெற்றிருக்கக்கூடிய விவசாயிக்கு ஒரு வங்கி கணக்குக்கு மொத்தமாக 30,000 ரூபாய் வந்திருக்கு. ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு விவசாயியுடைய வங்கி கணக்குக்கு திட்டத்தின் மூலமாக 30,000 ரூபாய் நாம் கொடுத்திருக்கிறோம். சகோதரர்கள், மாதிரி பேசிட்டே போ. இது இரண்டாவது காரணம். மத்திய அரசுடைய திட்டங்களை நாம் செயல்படுத்தி இருக்கின்றோம். நீங்க கொடுத்த வரி பணத்தை முழுமையாக பயன்படுத்தி திட்டங்களாக உங்களுக்கு திரும்ப கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றோம். இன்னைக்கு சென்னையில நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க பேசினாங்க மத்தியானம். நான் தொலைபேசி மூலமாக மேடம் சாயந்தரம் பேசுறேன். அப்ப மேடம் எனக்கு ஒரு கருத்து சொன்னாங்க. தமிழகத்துல திமுக காரர் சொல்ற பெரிய பொய் என்னன்னா, மத்திய அரசுக்கு 100 ரூபாய் வரி கொடுத்தோம், ஆனா மத்திய அரசு 60 ரூபாய் தான் திரும்பி கொடுக்குது, 40 ரூபாய் எங்கேயா போச்சு? எனக்கு நிதியமைச்சர் அவர்கள் கணக்கு சொன்னாங்க. தமிழகத்திலிருந்து நாம் அனைவருமே கடந்த 9 ஆண்டுகள்ல மத்திய அரசுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய வரி, இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ், அது போன்ற டாக்ஸ் மூலமாக GST இல்லாம நாம் கொடுத்திருக்கக்கூடிய வரி 9 ஆண்டுகள்ல 6,23,000 கோடி ரூபாய். 6,23,000 கோடி ரூபாய் மத்திய அரசுக்கு வரி கொடுத்திருக்கோம். 9 வருஷத்துல மத்திய அரசு தமிழகத்திற்கு திரும்ப கொடுத்த பணம் 6,93,000 கோடி ரூபாய். 6,23,000 கோடிக்கும் 6,93,000 கோடிக்கு இன்னைக்கு மேடம் கணக்கு சொன்னாங்க. ஐயா, நாங்க தைரியமா சொல்லலாம், ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டரும் தைரியமா சொல்லலாம், மக்கள் கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிச்ச பணம் வரியாக என்ன கொடுத்தீங்களோ ஒரு ரூபாய் இதுல லஞ்ச லாவண்யம் இல்லாம திட்டங்களாக உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறோம். GST கட்டுறோம். 100 ரூபாய்க்கு GST கட்டினா உங்களுக்கு தெரியும் ஐயா, GST பத்தி உங்களுக்கு தெரியும். 50 ரூபாய் நேரடியா மாநில அரசுக்கு போயிடும், 50 ரூபாய் வரி மத்திய அரசுக்கு போயிடும். மத்திய அரசுக்கு போற 50 ரூபாயில 21 ரூபாய் நிதி கமிஷன் மூலமா திரும்ப மாநிலத்துக்கு வரும். நேரடியா 50 ரூபாய் வந்துருச்சு, நிதி கமிஷன் மூலமா 21 ரூபாய் மாநிலத்துக்கு வருது. மாநிலங்களுக்கு 71 ரூபாய், 100 ரூபாய் கட்டுற GSTல மாநிலங்களுக்கு திரும்ப 71 ரூபாய் வருது. அப்ப மத்திய அரசு மோடி ஐயாவுடைய கையில GST பணம் இருப்பது 100 ரூபாய் நீங்க கட்டினீங்கன்னா 29 ரூபாய், 29%. 29 ரூபாய் தான் மோடி ஐயாவுடைய திட்டங்கள் எல்லாம் நடக்குது. வீடு இல்லாதவர்களுக்கு வீடு, கழிப்பறை இல்லாதவர்களுக்கு கழிப்பறை, சுத்தமான குடிநீர் பைப்பு மூலமாக PM Kisan நிதியில் 6,000 ரூபாய், 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு. இன்னைக்கு தைரியமா சொல்லாங்க ஐயா, நம்முடைய ஆட்சி இந்த 9 வருடத்துல ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்று யாரும் குற்றம் சாட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஆட்சியை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க.
மோடி அவர்கள் மட்டுமில்லை, மோடி ஐயாவுடைய மந்திரி சபையில் இருக்கக்கூடிய 75 மந்திரிகளும் கூட ஊழல் புகார் இல்லாம 9 ஆண்டுகள்ல நம்முடைய இந்திய ஜனநாயகத்துல ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுக்க முடியும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி நிரூபித்திருக்கிறது ஐயா. இது மூன்றாவது காரணம். நான்காவது காரணம், நம்முடைய தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரத்தையும் இதற்கு முன்பு யாராவது இந்த அளவுக்கு உயர்த்தி பிடித்திருக்கிறார்களா? இந்தியாவில் எத்தனையோ பிரதம மந்திரி வந்திருக்கிறார். பண்டிட் ஜவஹர்லால் நேரு ஐயா, லால் பகதூர் சாஸ்திரி ஐயா, இந்திரா காந்தி அம்மையார், ராஜீவ் காந்தி ஐயா, PV Narasimha Rao ஐயா, I K Gujral ஐயா, தேவகவுடா ஐயா, எல்லோருமே நம்முடைய பிரதமர்களாக வேறு வேறு காலகட்டத்தில் வந்திருக்கிறார். எந்த பிரதமராவது உலகத்தினுடைய தொன்மையான மொழி தாய்மொழி என்று இந்தியாவில் வேற யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? தமிழ்நாட்டிலே பிறந்து நாம் சொல்லுகின்றோம். தமிழ்நாட்டுக்கு வெளியே பிறந்த ஒருத்தர் நம்முடைய மொழியை பற்றி உயர்வாக பேசினால்தான் நமக்கு பெருமை. நான்காவது முக்கியமான காரணம், இந்த ஆட்சி முழுவதுமே நம்முடைய தமிழ் மொழிக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் மரியாதை கொடுத்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. காசியிலே தமிழுக்காக சங்கம் எடுக்கிறார். காசி தமிழ் சங்கம் ஒரு ஆண்டல்ல இரண்டாவது ஆண்டாக நடந்து கொண்டிருக்கிறது. சௌராஷ்டிராவிலே சங்கம் எடுக்கின்றார், சௌராஷ்டிரா தமிழ் சங்கம். எல்லாவற்றுக்கும் மேல பாராளுமன்றத்தில் புதிய கட்டடத்தை கட்டுறார். புதிய கட்டடம். அந்த கட்டடத்திலே இந்தியாவிலே இத்தனை மொழிகள் இருக்கிறது. எந்த மொழி முதலில் அந்த கட்டடத்திலே பேசப்பட வேண்டும் என்று பிரதமர் தீர்மானம் செய்யும் பொழுது நம்முடைய தேவாரம் ஒலிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்திலே தேவாரத்தை பாடி, கோளறு பதிகத்தை பாடி, நம்முடைய செங்கோலை எடுத்துச் சென்று பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டடத்திலே நடத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. மைய கட்டடத்தில் வச்சிருக்கிறார். இதற்கு முன்பு ஒரு தமிழனுக்கு இந்திய அளவில இந்த அளவுக்கு அங்கீகாரமும் பெருமையும் கிடைத்ததில்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில கடந்த 9 ஆண்டு காலமாக எங்கே சென்றாலும் கூட நம்முடைய தமிழ் மொழியினுடைய பெருமையும் அருமையும் பேசுகின்றார். ஐநா சபையில யாதும் ஊரே யாவரும் கேளிருக்கிறார். திருக்குறளை உலகத்தினுடைய 100 மொழியிலே மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். எங்கே சென்றாலும் கூட தமிழ் தமிழ் என்று பேசக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நான்காவது காரணம், மறுபடியும் அவர் ஆட்சிக்கு வர வேண்டும். ஐயா, ஐந்தாவது காரணம், நரேந்திர மோடி அவர்கள் தான் இந்தியாவில குடும்ப ஆட்சியை உடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். அந்த குடும்ப ஆட்சியை விடக்கூடாது. ஒரு விவசாயி, நம்முடைய விவசாய பெருமகன், இயற்கையெல்லாம் எதிர்த்து போரிட்டு மழையில நின்று வெயில் நின்று அந்த கையில மம்முட்டியை பிடிச்சு விவசாயம் பண்ணாதான் அவர் சாப்பிட முடியும். இங்க இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கூட உழைத்து சாப்பிடுகின்றோம். தமிழகத்திலே உழைக்காம ஒரு குடும்பம் சாப்பிடுதுன்னா கோபாலபுர குடும்பம். எந்த வேலையும் செய்யாம காலம் காலமாக 70 ஆண்டு காலமாக கொத்தடிமையை போல திமுகவினுடைய வேறு தலைவர்களை வைத்துக் கொண்டு ஆட்சியில் இருக்கின்றார். கலைஞர் கருணாநிதி, அவருக்கு பிறகு மு க ஸ்டாலின், அவருக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், அவருக்கு பிறகு இன்பநிதி, வரிசையா பட்டியல் போயிட்டே இருக்குது ஐயா. ஆனா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை பாருங்க. சமீபத்தில் நடந்த 3 மாநில தேர்தலை உதாரணமா பாருங்க. சத்தீஸ்கரிலே மக்களுடைய அன்போடு தேர்தலை வென்றோம். மத்திய பிரதேசத்தில் ஆட்சி அமைத்தோம், ராஜஸ்தானில் ஆட்சி அமைத்தோம். சத்தீஸ்கரிலே நம்முடைய முதலமைச்சராக மோடியை யாருங்க தேர்வு பண்ணிருக்கிறாங்க? பழங்குடியினத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒருவரை சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இது சமூக நீதி, இது சமூக நீதி.